அனைவருக்கும் வணக்கம். கண் போன போக்கிலே கால் போகலாமா? கால் போன போக்கிலே மனம் போகலாமா? மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா? மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா? அப்படின்ற பாட்டு எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் கடைசி லைனு, மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா? அதுதான் இந்த காலத்துக்கு ரொம்ப தேவை. நம்ம முன்னோர்கள் போன பாதை, நம்ம தாத்தா பாட்டிலாம் போன பாதை, அதை இன்றைக்கி மறக்கவே தான் நம்மளுக்கு நோய் வந்திருக்கு. இன்றைக்கி கார்த்தால எங்கள் வீட்டில் இட்லி, பொங்கல், தோசை, வடை அந்த மாதிரி இல்லாமல் டிஃபன் வந்து இன்றைக்கி வந்து கூழ் கொடுத்தாங்க. நம்ம முன்னோர்கள் சென்ற பாதை, முன்னோர்கள் சாப்பிட்ட அஹ், உணவு, அதை சாப்பிட்டு தான் ஆரோக்கியமாக இருந்தாங்க. இன்றைக்கி அதை சாப்பிட்டேன், அதனால் இந்த பதிவு உங்களுக்காக அந்த ஞாபகம் வந்தது. நம்ம முன்னோர்கள் இதெல்லாம் சாப்பிட்டதுனால ஒரு ஆரோக்கியத்தோடு இருந்தாங்க, நூறு வயசு வரைக்கும் இருந்தாங்க. அப்படியே வயசு கம்மியாகிட்டே வந்து இன்றைக்கி ஐம்பது வயசுலேயே எல்லா நோயும் வந்துடுது. பிபி, சுகர் எல்லாத்துக்கும் மாத்திரை போட்டுக்கிறோம். இந்த பழையங்காலத்து நடைமுறையை மீட்டெடுப்போம். நம்ம முன்னோர்களை பண்ணதை நம்மளும் ஃபாலோ பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.